Hi friends, Facebook, Instagram, WhatsApp, YouTube யார் யூஸ் பண்ணல? எல்லாரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த ஆப்ஸ்லலாம் யூஸ் பண்ணுற நிறையா வேர்ட்ஸுக்கு மீனிங் தெரியாமல் நீங்கள் அதை யூஸ் பண்ணாமல் இருப்பீங்க. அதை இங்கிலீஷில் எப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாரும் டெய்லி யூஸ் பண்ணுற சோஷியல் மீடியாவில் இருக்கிற இங்கிலீஷ் வேர்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன் this video நான் உங்ககிட்ட super popular social media English வேர்ட்ஸை explain பண்ணுறேன். The first word, tag, to mention someone's name in a post or comment. Social மீடியாவில் ஒரு போஸ்ட் பார்த்த உடனே அதுக்கு ரிலேட்டடாக யாராவது ஞாபகம் வருவாங்க. ஸோ அவங்க ஐடியை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறது தான் டேக். எக்ஸாம்பிள், உங்கள் ஃப்ரெண்டை கமெண்ட்டில் டேக் பண்ணுங்கள். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Tag your friend in comments. Next word, feed, the home page where you see all updates and post. Social media பேஜை ஓப்பன் பண்ண உடனே ஹோம் பேஜில் இருக்கிற வீடியோஸ். எக்ஸாம்பிள், என் பேஜில் வந்த அப்டேட்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? I scroll my feed. Next word, algorithm, which means the system that decides which post or video appear on your feed. நம்ம ஃபீடில் என்னென்ன போஸ்ட் இருக்கணும்னு டிசைன் பண்ணுற ஒரு மெக்கானிசம். எக்ஸாம்பிள், அல்காரிதம்னால இந்த வீடியோ எல்லாருக்கும் ரீச் ஆயிடுச்சு. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, because of the algorithm this video reached everyone. Next word, trending, which means something very popular right now. எல்லா சோஷியல் மீடியாலையும் ஒரு டாபிக் ஆர் வீடியோ பற்றியே எல்லாரும் பேசுவாங்க. அந்த பாப்புலர் டாபிக் ஆர் வீடியோவை ட்ரெண்டிங்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள், இந்த பாடல் இப்போ அதிகமாக பிரபலமாக இருக்குது. இதை எப்படி இங்கிலீஷில் யூஸ் பண்ணலான்னா, this song is trending now. Next word, hashtag, which means a word with hash symbol. Hashtag love, hashtag friends, hashtag Tamil songs. இப்படி ஹேஷ்டேக்ஸ் போட்டால் அந்த டாபிக் மற்றவங்க தேடும்போது ஈஸியாக உங்கள் போஸ்ட் அவங்களுக்கு ரீச் ஆகும். எக்ஸாம்பிள், ரீச் அதிகரிக்க ஹேஷ்டேக் போடுங்க. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, use hashtags for more reach. Next word, collab, which means two or more creators working together on one post or video. ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்டில் ரெண்டு கிரியேட்டர்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது தான் கொலாப். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், நானும் அவனும் ஒரு டான்ஸ் கொலாப் பண்ணி வீடியோ போடுறோம். In English, he and I are doing a dance collab video. Next word, viral, which means something spreading very fast online. Funny reels, baby videos, trending dance clips, அது இன்ஸ்டண்ட்டாக வைரல் ஆகும். அதுதான் வைரல் ஆகுறது. எக்ஸாம்பிள், அந்த வீடியோ ரொம்ப வேகமாக எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு. In English we say The video went viral. Next word, clout, which means social media influence or popularity. இது ஒருத்தருக்கு சோஷியல் மீடியாவில் இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை காமிக்கும். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், அவன் கிளவுட்காகவே போஸ்ட் பண்ணுறான். In English we say he post just for clout. Next word, D M, direct message, which means a private message sent to directly to someone. Public comment பாக்ஸில் பண்ணக்கூடாத ப்ரைவேட் மெசேஜஸை டிஎம்ல பேசுவோம். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், எனக்கு ஒரு ப்ரைவேட் மெசேஜ் அனுப்புங்க. In English, send me a D M. Next word, story, which means a short photo or video post that disappears after twenty-four hours. Birthday wishes, outing photos or quick updates நம்ம இன்ஸ்டாகிராமில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மட்டும் போடுறது. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி போஸ்ட் பண்ணுங்க. You can say in English, post a story on Instagram. Next word, archive, which means to hide a post temporarily, not delete it. ஒரு போஸ்ட்டை டெலிட் பண்ணாமல் பப்ளிக்காக காட்டாமல் ஹிடனாக வச்சுருப்போம், அதுதான் ஆர்கைவ். எக்ஸாம்பிள், எனக்கு பிடிக்காத போஸ்ட்டை ஆர்கைவ் பண்ணி வச்சுட்டேன். You can say it in English, I archive the post I didn't like. Next word, follower, which means a person who follows your account. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களை தெரிஞ்சவங்க உங்கள் ஐடியை ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்க தான் உங்கள் ஃபாலோவர்ஸ். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், அவனுக்கு ஆயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. You can say it in English, he got one K followers. Next word, like, which means a button to show you enjoyed a post. One கிளிக்ல appreciation. Post ரொம்ப நல்லா இருந்தால் டபுள் டேப் பண்ணிடுவீங்க, அப்போ ஒரு ஹார்ட் சிம்பிள் வரும், அதுதான் லைக். எக்ஸாம்பிள், இந்த போஸ்ட்டுக்கு ஒரு லைக் போடுங்க. You can say it in English, give a like to this post. Next word, share, which means to send a post or video to others. Funny memes, useful tips, சாங்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புறது. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Share this video with your friends. Next word, monetization, which means earning money through social media content. நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடுற கண்டென்ட்டுக்கு ஏர்ன் பண்ணுறது. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், அவங்க சேனலில் மானிட்டைசேஷன் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. In English, she activated monetization on her channel. Next word, tagline. ஒரு பிராண்டை ரெப்ரசன்ட் பண்ணுற ஷார்ட் கேட்சி சென்டென்ஸ் தான் டேக்லைன். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், நைக்கோட tagline just do it. In English, Nike's tagline is just do it. Next word, influencer. Social media content மூலமாக பெரிய இம்பேக்ட் பண்ணுற பர்சன்ஸ். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், அவன் ஒரு ஃபேஷன் இன்ஃப்ளூயன்சராக இருக்கான். In English we say he is a fashion influencer. Next word, highlight. ஸ்டோரியில் சேவ் பண்ணின ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ், இது உங்கள் ப்ரொஃபைல் பேஜில் இருக்கும். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், இந்த இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்ஸை ஹைலைட்ஸில் சேவ் பண்ணுங்க. In English we say save these important moments in highlights.
Next word pin post. Profile டாப்பில் பெர்மனண்ட்டாக வைக்கிற போஸ்ட். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், என் ப்ரொஃபைலில் பின் போஸ்ட்டை பாருங்கள். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Check my pin post on my profile. Next word collage post. ஒரு போஸ்டில் பல ஃபோட்டோஸை சேர்த்து போடுறது. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு கொலாஜ் போஸ்ட்டாக போட்டுரு. In English we say put all these photos in a collage post. Next word podcast, which means an audio show that people record and share online. Speakers அவங்க வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி ஆடியோ ஃபைலாக போஸ்ட் பண்ணியிருப்பாங்க லிசனர்ஸ்க்காக. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், அவரோட பாட்காஸ்ட் எல்லாம் லாங்குவேஜ் இம்ப்ரூவ் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? His podcast are helpful to improve language. Next word comment spam, which means irrelevant மெசேஜஸை ரிப்பீட்டடாக போஸ்ட் பண்ணுறது தான் கமெண்ட் ஸ்பேம். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், கமெண்ட்ஸில் ஸ்பேம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. In English, avoid spamming comments. Next word meme. Funny picture or வீடியோவோட டெக்ஸ்ட் மெசேஜ் வச்சு கன்வே பண்ணுற ஹியூமர் ஆர் ஐடியா தான் மீம். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், இந்த மீம் சூப்பர் ஃபன்னியாக இருக்கும். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? This meme is super funny. The last word live stream. லைவாக நடக்கிற வீடியோவை ஆன்லைனில் டிரான்ஸ்மிட் பண்ணுறது. எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், நான் இப்போ யூடியூப் லைவ் ஸ்ட்ரீமில் இருக்கேன், ஜாயின் பண்ணுங்க. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, I am now on YouTube live stream, join with me. Okay friends, இது மாதிரி நிறையா வேர்ட்ஸ் நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுறோம். பட் கரெக்ட் மீனிங் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video.